அத்திகானூர் ராஜாதிராஜா அம்மு வழிகாட்டுகிறார்கள்.
இல்லை
புதூர் ஜெயசிவா வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள்.
இல்லை ஒரு ராய் சொல்கிறேங்க ப்ரோ அப்படியே. Okay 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 okay.
கிராமத்தில் முதல் பரிசை தட்டி சென்ற அத்திகானூர் ராஜாதிராஜா அம்மு
Athikanur Rajadhiraja அம்முங்க.
அண்ணன் எஸ்ராஜுடைய மாடு ஃபுல்லா ரைட்டா.
ராஜாதிராஜா அம்மு.
சார்.
அத்திகானூர் ராஜாதிராஜா அம்முங்க.
கேத்தாண்டப்பட்டியில் முதல் பரிசு தட்டி சென்ற காளை. கண்ணண்டலியில் வந்து 7வது பரிசு பெற்று சென்ற காளை.
அப்படியா? கண்ணனில் வந்து 7வது பிரைஸுங்க. அத்திகானூர் ராஜாதிராஜா அம்மு.
ஆமா.
போடா போதிக்கடே.
எப்படி இதுவானே
தாத்தா, இந்த காளையை பற்றி சொல்லுங்கண்ணா.
அத்திகானூர் சிங்கார கிராமத்திற்கு எங்களுக்கு சீரும் சிறப்புமாக 155 நம்பர் அட்டை வந்து ராஜாதிராஜா உரிமையாளர் இந்த தீர்வுக்கு வந்து 180 வாங்கியிருக்கிறோம். ராஜாதிராஜா அம்மு இது வந்து நாங்கள் வாங்கின முதல் தீர்வுலேயே வந்து முதல் பரிசு தட்டி சென்றது. கேத்தாண்டப்பட்டியில் வந்து முதல் ப்ரைஸு 8.44. அதே மாதிரி கண்ணண்டல்லையும் ப்ரைஸு 7வது ப்ரைஸ் வாங்கியிருக்கு.
எப்போ வாங்குனீங்க? எந்த ஊர்லேருந்து வாங்கிருக்கீங்க? எத்தனை வருஷமா நீங்கள் இந்த காளையை வச்சிருக்கீங்க?
இந்த வருஷம் தான் நாங்கள் மாடியை வாங்கினோம். வாங்கின ஃபஸ்ட்டு தேர்வுலேயே ஃபஸ்ட்டு ப்ரைஸ் அடிச்சிச்சு.
எந்த ஊர்லேருந்து நான்
சென்னசந்திரம். சென்னசந்திரம்.
சின்ன சந்திரம்.
சின்ன சமுத்திரம்,
சந்திரம்.
சின்ன சந்திரத்தில் வாங்கினோம். வாங்கின ஃபஸ்ட்டு தேர்வில் போட்டால் ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிச்சு.
2024ல இந்த
இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் வாங்கின ஃபஸ்ட்டு தேர்வில் வந்து
காளையை வந்து நீங்கள் ஆல்ரெடி ஓட்டிட்டு வந்துட்டீங்களா? அதை பார்த்து வாங்குனீங்களா? எப்படி வாங்கிட்டீங்க?
ஓடிய ஓடிய ஓடிது. ஆமாம்,
இப்போ உங்ககிட்ட வந்த வாட்டி இந்த காளை வந்து எப்படி செட் ஆகிருக்கு, அதை பற்றி சொல்லுங்க.
இல்லை அருமையாக இருக்குது. எங்களுக்கு வந்து நம்ம நீங்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாவே எங்களுடைய காலையினுடைய பெருமையை சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அதே மாதிரி எங்கே போனாலும் ப்ரைஸோடு தான் வரும். கண்ணண்டல்லையும் 8வது 7வது ப்ரைஸு போட்டி.
போகிற தெருவில் பிரைஸ் இல்லாதே இல்லை. போகிற தெரு பூரா பிரைஸ்.
அதே மாதிரி அந்த கலையை பார்த்தாவே எங்களுக்கு ஒரு ஆர்வம் அதிகம். எந்த தெருவில் போட்டாலும் அதே மாதிரி கயிறு இல்லாமல் தான் விடுறது. விட்டோம்னாவே அந்த கயிறு இல்லாமல் போகும். ஆமாம், அது நீந்துரும்.
போன போயிட்டு மாடு அதுவே நின்று
ஓனரை பார்த்தாவே தானாக அதே நீந்துரும்.
சூப்பர்ண்ணா.
அந்த மாதிரி ஒரு சிறப்பாக வளர்த்துருக்காரு நம்ம ராஜாதிராஜா அம்மு. ஓனர் இவர் தான் சிறப்பு. அம்முவும் கூட இருப்பார். பார்த்தாவே மாடு பார்த்தாவே சைலண்ட்டாக நின்றுரும். அது நாங்கள் 4 காலை வச்சுருக்குறோம்.
எத்தனை காலை
இந்த வருஷம்தான் 4 காலையும் வாங்கினோம். 2 போட்டால் 2
தெருவெல்லாம் எப்படி சூஸ் பண்ணீங்க, எப்படி போடுவீங்க? ஒரு தெருவுக்கு எத்தனை மாடு?
மண் தெருவுக்கு தகுந்த மாதிரி மண் தெருவு போடுவோம். தார் ரோடுக்கு தகுந்த மாதிரி தார் ரோடுக்கு தகுந்த மாதிரி ஒரு மாடு தான்.
தெருவை பார்த்து போடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப விரும்புகிறது தார் ரோடு.
ஆ
தார் ரோடு, மண் தெரு, இந்த மாதிரி என்ன காலை எந்த தெரு?
சார், நான் விரும்ப வச்சு தார் ரோடுன்னு சொல்கிறேன்.
பிஆர்ஜி மாதேப்பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா
பிஆர்ஜி மதைப்பள்ளி நான் தான் முதல் பரிசை தட்டிச் செல்வேன் என்று சவால் விட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் காத்து கொண்டிருக்கிறோம். அந்த ஓடுறதை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வியாபாரத்துக்கே போகல. எங்கள் வியாபாரமே வேணாம் அப்படின்ட்டு இந்த காளைக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக இந்த நாள் வந்து எங்களுக்கு திருநாளாக இருக்கும். கண்டிப்பாக முதல் பரிசு தான் எங்களுக்கு வந்து முதல் பரிசு தான் இருக்கணும்.
வந்து வாழ்த்துக்கள்னா முதல் பரிசு வாங்க.
நன்றி சார், நன்றி சார், நன்றி சார்.
எல்லாம் கீழே வாங்க, அப்படியே டிஷர்ட் பூரா.
இந்த பேசுகிறா தம்பி, நீ பேசுகிறா.
அவர் பேச தெரியாது யாருக்கும்.
మాట్లాడే తెలిసిన వాళ్ళు మాట్లాడండి.
வாடகடே கறிக்குதி.
அத்திகானூர் ராஜாதி ராஜாங்க அம்மு, ராஜாதி ராஜா அம்மு சூப்பராக ஓடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ தான் பார்க்குறோம் காலையை. இப்போ காலையில் வந்து பேட்டியெல்லாம் எடுத்திருக்கோம். அத்திகானூர் ராஜாதி ராஜா அம்மு.
அத்தியானூர் ராஜாதி ராஜா அம்ம கூடாசன் ரைட் சைட் என்ன பண்ணா என்ன வாசனா ராஜா ரைட் சைட் அத்தியானூர் ராஜாதி ராஜா அம்ம கூடுகைய ரைட் சைட் அத்தியானூர் ராஜாதி ராஜா அம்ம கூடுகைய சேர்ந்து போடு. ரைட் சைடு. எவடா சொல்ல முடியும்? 180 right side, right side, 109 right side, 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 right side. ஓடுவதும் 9 second 53 point, 9 second 53 point.
9:53ங்க. அத்திகானூர் ராஜாதிராஜா அம்மு.
அவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண வாதம்.
கரம்பூர் மின்னல் ராணி, கரம்பூர் மின்னல் ராணி.
லெஃப்ட் சார், லெஃப்ட் போற லெஃப்ட், மீதில லெஃப்ட், சென்டர் லேன். 9 செகண்ட் 45 point, 9 second 45 point.
Karambur மின்னல் ராணியில் 9:45.
பாப்பாரப்பட்டி கொள்ளை காடு வெட்டுகிறோம். ஆஹா, மக்கள் வெள்ளத்தை பார். செல்லிடமல்ல வெற்றி போட்டு வெற்றி கொடி பறக்கங்களை செய்தி கொள்ளை, செய்தி கொள்ளை காடு வெட்டுகிறோம். பல ஊர்களில்
ஜெகினி கொள்ளை காடு வெட்டி குரு.
பல மாவட்டங்களில் பரிசு ரைட் சார், ரைட் சார். 151, 151 ரூபாய். ஜெயினி கொள்ளை காடு வெட்டுகிறோம், ஜெயினி கொள்ளை காடு வெட்டுகிறோம். ரைட் சார், தைரியமா போடு கைய, சிரமா போடு கைய, அபரா போடு கைய, சேர்ந்து போடு. ரைட் சைடு ஜெயினி கொள்ளை காடு வெட்டுகிறோம். ஆசையா 10 ரூபா ஓடுங்க. அப்போ ரைட் சைடு, ரைட் சைடு, ரைட் side. 151 ரூபாய். ரைட்ல போறோம். Right side.
ஜெகினி கொள்ளை காடு வெட்டி குரு.
ரைட் சைடு, ரைட் சைடு. ஓடிய ஓடும் சரியாக 10 செகண்ட் 73 பாயிண்ட், 10 செகண்ட் 73 பாயிண்ட்.